என்னம்மா குழம்பு வைக்க போறீங்களா?
ஆ சார்.
என்னம்மா குழம்பு வைக்க போறீங்க?
கோழி குழம்பு சார்.
கோழிக்கறியா?
ஆ சார்.
ஓகே, பார்க்கலாம் எப்படி வைக்கிறீங்கன்னு.
ஆ பாருங்க சார்.
சரி மண்ணா, உங்கள் பேர் என்ன?
என் பேர் வந்து ராதா சார்.
ராதாவா? சரி சரி சரி, ஓகே ஓகே. ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
ஆ சார் சார்.
சரிம்மா, ஓகே ஓகே, பார்க்கலாம். ஆ ஆ ஆ. என்ன சொன்னீங்க உங்கள் பேர்? ராதாவா உங்கள் பேர்?
ஆ ராதா சார்.
என்ன ஊருமா இது?
முப்பேட்டு சார்.
மப்பேடு. ஆ Okay okay.
ஆ. இங்கே தான் இருக்கிறோம் சார். வீடெல்லாம் ஒடிஞ்சு போய் கிடக்குது.
ம் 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 ம்.
ஆ சரி சரி செய்ய முடியல. இங்கே மசாலா பொறுக்கி சாப்பிட்டுக்கின்னு இருக்கிறோம்.
என்ன வேலை செய்யுது? மசாலா தானே?
மசாலா தான். ஒன்று தண்ணி வாட்டருக்குன்னு பண்ணிக்கின்னு இருக்கிறோம்.
ம் ம். சரி சரி.
வெங்காயம் போடுறேன் சார்.
ஆ. எப்படியா கோழிக்கறி குழம்பு மறிக்கிறீங்களா ஃப்ரையா?
என்ன சார் தொக்கா பண்ணுறேன் சார்.
தொக்கா பண்ணுறீங்களா?
ஆ சார், தண்ணி ஊற்றாம கொஞ்சம்.
Okay okay okay.
நல்லா இருக்கும் சார். அவ்வளோதான். ஆ கறி போடுறோம்.
ஓகே.
அதுக்கப்புறம் அதில் கறி
கொஞ்சம் இரு, வரேன் உனக்கு.
நல்லா வெதிக்கணும். அதுக்கப்புறமா தக்காளி,
எண்ணெய் ஊற்றிட்டு உடனே கறி போட்டுடணுமா?
ஆ வெங்காயம் போட்டு நல்லா கறிக்கு வெதிக்காச்சு. அதுக்கப்புறமா தான் அதெல்லாம் தக்காளி,
ஓகே ஓகே.
பச்சை மிளகாய். டைம் போட்டு டைம் பார்த்து வர்றாரு. மறுபடியும் மெஹந்தி.
சரிம்மா. என்னம்மா உங்கள் மேரேஜ் ஆயிடுச்சுங்களா? மேரேஜ் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ ஆயிடுச்சுண்ணா.
எத்தனை பசங்க? 3 பசங்களா?
பையன், 2 பொண்ணுங்க.
ம் ம்.
ஆ.
படிக்கிறாங்களா பசங்க?
ஏன் ஒரு பொண்ணு படிக்குது, இன்னொரு பொண்ணு படிச்சது விட்டுடுச்சு.
ம் ம் ம்.
12 வயசுல 13 வயசுல இருக்குது. வயசுக்கு வந்துச்சுன்னு சொல்லி வெளியே எடுத்துட்டோம்.
ஏன் வயசுக்கு வந்தா வெளியே எடுத்துடுறீங்க?
ஆ வேணாண்ணா, ஏதோ ஒரு கெட்ட பேர் வந்தா அங்கே ஜாதியில் அது முடியாது.
ஆ, ஆ.
ஐயோ.
குறிக்கார பசங்க எல்லாம் ஊர்க்கார பசங்க கூட போயிடுவாங்க சொல்லி பயம் எங்களுக்கு.
அப்படி எல்லாரும்
ஜாதி குறிக்கார இருந்தாலும் பரவாயில்ல, கொடுத்துடுவோம் கட்டி.
ம் ம் ம்
ஊர்க்காரங்களுக்கு நாங்க கொடுக்க மாட்டோம்.
வயசுக்கு வந்தாக்கா ஸ்கூல் நிப்பாட்டுறீங்களா?
நிப்பாட்டிடுவோம் சார்.
எல்லாருமே அப்படித்தான் பண்றாங்க. ஆ, ஆ, ஆ.
அது ஒரு மானம் சார் எங்க ஜாதியில. பூண்டு போடுறேன் சார்.
பூண்டு போடுங்க போடுங்க போடுங்க.
வாசனை வருது.
ஓகே.
நீச்சு வாசனை இருக்கு.
என்னம்மா டெய்லி என்ன சமைப்பீங்க?
ஆனா ஒரு நாள் காரக்குழம்பு, ஒரு நாள் ரசம், ஒரு நாள் மீன் வறுப்போம், ஒரு நாள் என்னன்னு சொன்னா.
சரிம்மா, என்ன உங்களுக்கு இப்போ வீட்டில் இருந்தா என்ன பொழுதுபோக்கு?
சாமந்த மணி விற்கிறது வியாபாரம்.
சினிமா கினிமா போவீங்களா?
போவோம், காசு இருந்தா போவோம், இல்லைன்னா போக மாட்டோம்.
போக மாட்டீங்க. நீங்க இருக்கிறது மகாபலிபுரமா?
ஆ சார்.
மகாபலிபுரத்தை இந்த மணி வியாபாரத்துக்கு போவீங்களா?
ஆ சார்.
பூஞ்சேரி, பூஞ்சேரி.
கையில சுத்துவோம், இல்லைன்னா மணி கடை போடுவோம்.
ம் ம்
இல்லைன்னா ஏதோ ஒரு கடன் வாங்குவோம், அவ்வளோதான்.
ம் சரி. எப்படி குழம்பு காரமாக வைப்பீங்களா, காரம் கொஞ்சம் கம்மியாக வைப்பீங்களா?
கரெக்டாக இருக்கும் சார்.
திட்டமாக இருக்கும். மீடியமாக இருக்கும்ல.
சாப்பிட்ட டேஸ்டாக இருக்கும்.
ஆ, ஆ, ஆ.
நாக்குல மச்சோ.
கொத்தமல்லி கருப்பிலும் மரச்ச.
நொக்க நொக்க அமைக்க நொக்க.
கொத்தமல்லி இப்போ போட்டுருவீங்களா?
இல்ல இல்ல, நான் இப்போ போட மாட்டேன்.
குழம்பு இறக்கும் போது தான் போடுவீங்களா? பச்சை மிளகா நிறைய இருக்கு, நல்லா கொஞ்சம்.
எடுத்துட்டோம், பச்சை மிளகா பாதி எடுத்துட்டோம்.
எடுத்துட்டீங்களா? சரி சரி.
குணத்தாகணும் கரெக்டாக இருக்கும்.
காகப்பாலாம் இருக்குது. காரத்தை ஏதோ காட்டி பாட்டு கார்த்து. ஓஹோ, நொக்கோ நொக்கோ இன்னும் மழை நொக்கோ நொக்கோ.
கோழிக்கறி சமையல் நடக்குது.
சரிம்மா, இவர் தான் அதான் வீட்டுக்காரா? சரிடா, வணக்கம். உங்க பேர் என்ன?
கார்த்திக்.
கார்த்திகா? Okay okay okay.
ஐயா காய்கறி நொக்காரம். இது சின்ன பொண்ணு, இது பெரிய பொண்ணு, இது எங்க மச்சாங்க, அது என் மாமனார், இது எங்க அத்தை, அது ஒரு அத்தை.
Okay okay.
இது என் மாமனார்.
அவரு ஆமா, அவர் பெரிய ஆள். அவர் தனியா ஒரு வீடியோ எடுத்துடலாம். அவரை நிறைய விஷயம் இருக்குது அவர்கிட்ட.
தனியா போட்டு போவாங்க.
நிறைய படம்லாம் எடுத்திருக்காருல்ல.
பேரு பழவந்தாங்கல் நரிக்குறவர் காலனி.
சரி சரி சரி.
சார் இப்படி திருப்பி அவங்களுக்கு எடுங்க. அவங்களும் எங்க அத்தை.
எங்க அம்மா.
உங்க பேர் என்னம்மா?
சந்திரியா.
பேர் என்ன? பேர் என்ன? சகுந்தலாவா? சரி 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 சரி. சரிம்மா சரிம்மா, கண்டிப்பா பாப்பாங்க பாப்பாங்க பாப்பாங்க. சரி, இருக்கு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். சரிம்மா, இங்க எப்படிம்மா வசதி பண்ணி கொடுத்துருக்காங்களா? வீட்டுல கட்டி கொடுத்துருக்காங்களா?
இல்ல, வீட்டு கட்டி கொடுத்தாங்க. வெள்ளைக்காரங்க கட்டி கொடுத்தாங்க, ஊர்க்காரங்க கட்டி கொடுக்கல. அந்த தலைவரங்க, கட்சிக்காரங்க, கவர்மெண்ட் எதுவுமே கொடுக்கல எங்களுக்கு. வெள்ளைக்காரங்க தான் அங்க கொடுத்தாங்க.
நீங்க சொல்றது மகாபலிபுரம் பூஞ்சேரி இல்லையா?
பேர் இருக்கு.
நீங்க சொல்றது பூஞ்சேரியில?
பூஞ்சேரி.
சரி சரி சரி. ஆ, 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 ஆ.
சரிம்மா, நான் வரேன். மகாபலிபுரம் வந்து பார்க்குறேன் ஒரு நாளைக்கு. ஆ? இங்க எங்க வந்து கோர்ட் இருக்கு, மெப்பேடு எங்க?
இல்ல, ஜன்னல் இல்ல.
அப்படியா? இங்க ஏன் வந்துருக்கீங்க? இங்க யார் வீடு இருக்கு?
கதவு ஜன்னல் எல்லாம் பழசாயிடுச்சு.
ம் ம் சரி சரி சரி.
ஒடிஞ்சு போச்சு.
சரிம்மா, இல்லை இங்க எங்க வந்திருக்கீங்க? அம்மா வீடா இது?
இல்ல, சித்தப்பா வீடு.
சித்தப்பா, ஓ, பார்க்க வந்திருக்கீங்களா?
பெரியம்மா வீடு, ஆ.
ஓகே, பொங்கலுக்கு பார்க்க வந்தீங்களா?
இங்கதான் இருக்கிறோம் 3 மாசமா.
ஓ, 3 மாசம் தான் இருக்கீங்களா?
இங்க வீடு சரியில்லை.
ம் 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 ம்.
அதனால தானே.
சரி சரி சரி.
போறது இல்ல. தக்காளி வாங்க.
தக்காளி நிறைய எல்லாம் ஒரு அரை கிலோ, ஒரு கிலோ தக்காளி இருக்கும் போல இருக்குது.
இருக்கட்டும்ண்ணா. கொஞ்சம் திக்கா இருக்கும், திப்பா இருக்கும், புளி போடாம.
சரி சரி சரி. பார்த்து கீழே போட்டு பாருங்க.
புளிக்கு பதிலா எலுமிச்சக்காய் கறி போடும்.
அப்படியா?
புளிக்கு பதில் எலுமிச்சக்காய் போடும்.
எலுமிச்சக்காய். ஆ ஆ.
என்ன, 1.5 கிலோ அரிசி இல்ல?
1.5 கிலோ அரிசி. ஆ.
1.5 கிலோ அரிசிக்கு கரெக்டா வரும்.
கரெக்டாக வரும். என்னம்மா, உங்களுக்கு சினிமாக்கெல்லாம் போவீங்களா?
இல்ல சார், இந்த புது நாளுக்கு எந்த சினிமாக்கு இல்ல, காசு இல்ல, வயிற்றுக்கு சோறு இல்ல.
ம் ம் ம்
செய்யறோம்.
ம் ம். இருமா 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 இருமா. நான் யார் கேட்கணும்னு அவன் தான் பேசணும். சரிம்மா. சரி, கடைசியா என்ன சினிமாவுக்கு போனீங்க?
எதுவுமே போல சார்.
எதுவுமே போலையா?
தான் பாத்துக்கினே இருக்கோம்.
அப்படியா?
போன்லயே எல்லா சினிமா வருது சார்.
சரி சரி, போன்ல எல்லாம் சினிமா பார்த்துறீங்க.
படம் எல்லாம் எம்ஜிஆர் படம்.
சரிம்மா, இப்போ எப்படிம்மா உங்க சமுதாயத்துல மக்கள் வெளியே போனாங்க, தமிழ்காரங்க எப்படின்னா மரியாதையா பேசுறாங்களா?
ஆ சார்.
ம்.
முன்ன மாதிரி எல்லாம் இல்ல.
முன்ன மாதிரிலாம் இல்லை. முன்னெல்லாம் உட்காராதீங்க, போகாதீங்க, வராதீங்க.
எல்லாம் ஹோட்டல்ல போய் உட்காந்து சாப்பிடுறோம்.
அது ஒரு வீடியோ அனுப்பிச்சோம், அவங்க குடிக்கார ஜாதி அனுப்பிச்சது வந்து எங்களை அந்த சண்டை வாங்குறதே விட்டுட்டாங்க சார்.
அப்படியா?
ஆ.
இப்போ எல்லாம் கொஞ்சம் டீசெண்டாக பார்க்குறாங்கல்ல?
ஆ, டீசெண்டாக.
நீங்களும் டீசெண்டாக மாட்டீங்களே.
இப்போ கூட கொஞ்சம் மரியாதை இருக்குது எங்களுக்கு.
ம் ம் ம்.
ஏன் அப்போ அஸ்வினி இப்போ அந்த பேசினாங்க பாரு.
ம், ஆமாம் ஆமாம்.
அங்கேருந்து போலீஸ் கேஸ் மீசன்னு சொல்லி எல்லா பேருக்கும்
எல்லா பேரும் காவணும்.
அங்கிருந்து தான் எங்களுக்கு கொஞ்சம் இப்போ நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது.
எங்கேயும் போறோம், எங்கேயும் வர்றோம், சுத்துறோம்.
ம் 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 சொல்ல மாட்றாங்க.
எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. கொஞ்சம் மரியாதையா இருக்குது.
ஓஹோ, சரி. முன்னெல்லாம் வந்து கொஞ்சம் இந்த சினிமா தேட்டர் போனால் பிரச்சனை பண்ணுவாங்க, அதெல்லாம் இருந்தது இல்லை? இல்லை, இப்போலாம் இப்போ நீங்கள் ரொம்ப டீசெண்டாக மாறிட்டீங்களே. நாகரிகமாக இருக்கீங்க, நல்லா ட்ரெஸ் பண்ணுறீங்க.
ஆ.
உங்க பேர் என்ன சொன்னீங்க? ராதா. ராதாவா? அவர் பேரு, தலைவர் பேரு?
கார்த்திக். கார்த்திக்.
கார்த்திக். ரெண்டு பேரும் சினிமா நடிகர் பேரா?
இல்ல, என் பேர் மாத்திட்டாங்க. கோமலா கோமலான்னு வச்சாங்க.
இல்ல.
என் பேர் வச்சது இப்போ கல்யாணம் பண்ணி குட்டும் போது கோமலான்னு வச்சாங்க ரெண்டு பேர் ஜோசியத்துல.
ஆ, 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 ஆ.
அந்த பேர் தான் போறது.
என்ன பேரு? கோமலமா?
கோமலா.
கோமலா. ஆ.
கோமலா கார்த்திக்.
கார்த்திக். ஆ, இல்ல, கோமலா கார்த்திக், ராதா கார்த்திக் நல்லா இருக்கு காம்பினேஷன்.
அது செட் ஆகலையே. அந்த கோயில பார்த்து செட் ஆகலன்னு சொல்லி.
அப்படியா?
எங்க கல்யாணத்துக்கு வைக்க வந்தார்.
வைக்கு வந்தாரா?
போட்டோலாம் இருக்குது.
இருக்குதா? பரவாயில்ல பரவாயில்ல. ஆ, ஆ. சரி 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 சரி. ஆ. அவங்க தான் செஞ்சிருக்காங்கல்ல உங்களுக்கு எல்லாம்?
எங்களுக்கு கல்யாணம் செஞ்சு.
அவர் வைக்க வந்து ஒரு 12 வீடு கட்டி கொடுத்தாரு.
கட்டி கொடுத்தாரா?
மல்லை சத்யா அண்ணன்.
ஓ, சரி சரி சரி.
சத்யா தெரியும்ல மகா?
தெரியும் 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 தெரியும். ஆ. ம், பரவாயில்ல.
தர மூச்சு தரகடி உபராவது.
நல்லா தான் இருக்குது. எல்லா வீடும் நல்லா இருக்குது. எங்க வீடு ஒன்று தான் கொஞ்சம் கெட்டு.
என்னாச்சு, வீடெல்லாம் டேமேஜ் ஆயிடுச்சா?
டேமேஜ் தான், ஒடிஞ்சு போல. ஒரு ஜன்னல் இல்ல, ரெண்டு ஜன்னல், கதவு, கீழே தரை சரி, அதான் ஒடிஞ்சு போயிருக்கு.
கதவு எல்லாம் எப்படி இருக்கீங்க? உள்ளலாம் நான் ஆடு மாதிரிலாம் வந்துருமே, எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி தங்கிக்கிறீங்களா அதில்?
இருக்கிறோம் அங்கதான்.
சரி, இப்போ வீடு சரியில்லைன்றதா இங்கே சித்தப்பா வீட்டு வந்துட்டீங்களா?
வந்திருக்கிறோம். ஏதோ ஒரு காசு கடன் வாங்கலன்னு நினைச்சோம். யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. என்ன இருக்குதான்னு கொடுப்பாங்க. நகை இருக்குதா, நெட் இருக்குதா, எது இருக்குது கொடுக்கறதுக்கு? எதுவுமே இல்லை. கேட்டு பார்த்து கேட்டு பார்த்து கம்முன்னு விட்டுட்டு.
வீடு கட்டுறதுக்காக நான் கடன் கேட்குறீங்க. ம் ம் சரி சரி சரி.
ஏத்த ஒரு 70,000 50,000 தான் நடக்கும். தரை போடுறது, கதவு ஜன்னல் போடுறதுக்கு, அவ்வளோதான். அது கொஞ்சம் ஓயுது மேலேருந்து. கொஞ்சம் ஊத்தாயிடுச்சு இல்லை, மேலே போடல தரை. அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமா ஓயுது வண்டி.
நீங்கள் என்ன வியாபாரம் பண்ணுறீங்க? மணி வியாபாரமா, மசாலாவா?
மணி தான் சார்.
மணி தானா?
இங்க மணி இல்ல.
இங்க பிளாஸ்டிக்.
பிளாஸ்டிக் தான் போடுவோம்.
பிளாஸ்டிக்
மகாபலிபுரத்துல போனா மணி கடை போடுவோம்.
கடை போடுவீங்களா?
மணி இருந்தா தான் கடை போடுவோம், இல்லைன்னா இல்லை. இருக்குது, கொஞ்சம் இடம் விட்டு இருக்கிறாங்க அங்க. சண்டை வாங்கி அங்க வாங்கி வச்சிருக்கிறோம். அது நாத்து நரங்கள்ல உட்காருவாங்க. எப்படி உட்காந்து சாப்பிட்டுன்னு சொல்லி விட்டுட்டேன்.
உட்காருவாங்க, நான் வந்தா விட்டுடுவாங்க அதெல்லாம்.
விட்டுடுவாங்க.
நீங்கள் நிறைய அந்த கலாச்சாரம்லாம் பார்க்குறீங்களா உங்கள் நரிக்குறவர்கள?
நான் பார்க்குவோம். இது
துணி மேலே படக்கூடாது.
படக்கூடாது, தூரமா தான் இருக்கணும். இந்த சட்டை பானை தூரம் போய் தூரம்.
இந்த ஊர்லயும் அது ஃபாலோ பண்றாங்களா? இங்கேயும் ஃபாலோ பண்றாங்களா? எல்லா ஊர்லயும் அப்படிதான் அப்படிதான்.
எந்த ஊர் போனாலும் அதுதான்.
கல்யாணம் ஆயிடுச்சுன்னா எல்லாத்தையும் பார்க்கணும்ல?
நான் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா எல்லாமே பார்க்கணும்.
பார்க்கணும்.
எல்லாமே இந்த பெஞ்ச மேல உட்காரக்கூடாது, சேர் மேல உட்காரக்கூடாது, இதுமாரி கிண்ண மேல உட்காரக்கூடாது, இந்த பொய்க்கு காலை படக்கூடாது, காவடை படக்கூடாது.
உட்காரக்கூடாது. அடுப்பு மேல.
அடுப்பு மேல.
பானை கருக்கா போலி பானை மேல.
பானை மேல எல்லாமே.
படக்கூடாது.
ஜாதி எடுத்துரு.
ina karu am kani am naaki nam சாப்பிடு.
என்னம்மா, குழம்புல காரம் அதிகமாக போடுவீங்களா என்ன?
இல்ல இல்ல.
காரமே இல்லைண்ணா.
காரமே இல்லை.
ಬೇರೆ ಬೇರೆ ಎಲ್ಮಿಚಿಕ ಮಿಲ್ಮಿಚಿಕ.
நொக்கல நொக்கல ஆனா.
மட்டன் மசாலா, மிளகாத்தூள் பேன் ஆகி இதை மிக்ஸ் கறி பானினா.
வணக்கம்.
என்ன கார்த்திக் பேர் கையில பச்சை குத்துறீங்களா? அடேங்கப்பா, பரவாயில்லையா. என்ன லவ் மேரேஜா எப்படி அரேஞ்ச் மேரேஜா?
அரேஞ்ச் மேரேஜ் தானே.
அரேஞ்ச் மேரேஜானா? கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பச்சை குத்துனீங்களா?
மேரேஜ் பண்ணி லவ் பண்ணிக்கணும்.
ஓஹோ.
என் மாமனார் தான் எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தது. அவன் இஷ்டம் இல்ல, மாமனார் இஷ்டம்.
மாமனார் இஷ்டம் இல்லையா? ஆ.
சிக்கன் மசாலா.
சிக்கன் மசாலா எல்லாம் ஹெல்ப் பண்றாரா வீட்டுக்காரு?
வாட காரம் காணும், வாட காரம். பச்சி பச்சி காரம் காணும் காரம். छुटी लो टुना निकला बापरा.
இப்படி வச்சா சூப்பரா இருக்குது.
நல்லா செவ செவன்னு ஆயிடுச்சு. என்ன போட்டீங்க இப்போ?
சார், சிக்கன் மசாலா, அடுத்தது காரத்தூள்.
காரத்தூள், காரத்தூளா? தனித்தூளா?
தனித்தூள்.
தனித்தூள், ஆ.
அடுத்தது வந்து பூண்டு, மிளகு. ஆனா தனியால் பொடி மறந்துட்டேன்.
மிளகாத்தூள். ஆ ஆ ஆ சரி சரி சரி.
தனியால் பொடி வாங்கல. தனியால் பொடி புலை சாப்பிடு கருமச்சா தனியால் பொடி.
சரி சரி.
எத்தனை நொக்கலும்?
नाक पानी ये 1.5 किलो चावल चाहिए। हेलो, 6 रुपये फैमिली।
ఇంకొక నాకు
नाक नाक नाक।
திக்கா இருந்தா நல்லா இருக்கும்.
திக்கி எத்தனை பஸ் கோயில்ல கண்ணாகனி மூச்சு தர கிடையாது. 5 நிமிஷம் சார், ஒரு 5 நிமிஷம்.
Okay okay.
மூடி வச்சா கொஞ்சம் கறி கொஞ்சம் வேகணும்ல.
கறி வேகணும்ல? சரி சரி சரி. உப்பு இப்போ தான் போடுறீங்களா இல்லை கொஞ்சம் போடுறீங்களா?
இல்ல, போட்டாச்சு.
போட்டாச்சுல்ல?
போட்டாச்சு, இப்போ கொஞ்சம் கம்மியா இருக்கு.
கொஞ்சம் கம்மியா இருக்கு.
சரிம்மா. வேற என்ன செய்வீங்க நீங்க? வேற என்ன குழம்பு நல்லா செய்வீங்க?
ரசம்.
வெண்டைக்காய் ரசம், தக்காளி கூட்டு, இங்கேருந்து முருங்காய்.
இருமா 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 இருமா.
சுகர் இருக்கு.
முருங்காய், காரக்குழம்பு, கருவாடு குழம்பு எல்லாம் சூப்பராக தான் வரும்.
ஆ ஆ.
எல்லாம் குழம்பு செய்வோம்.
அப்படியா? நீங்க சாம்பார், கார குழம்புலாம், சாம்பார்லாம் பருப்பு வேக வச்சு அந்த மாதிரி செய்வீங்களா?
இல்ல இல்ல, அந்த சாம்பார் மீம்பார் வைக்க மாட்டேனா.
சரி.
சாதா.
சாதா சாம்பார்னா?
பருப்பு போடாம தக்காளி குழம்புல அந்த கத்திரிக்காய், வெங்காயம், முருங்காய்.
ஓகே.
அதுதான் போடுவேன். காரக்குழம்பு சூப்பரா இருக்கும் அது.
கார குழம்பு, பருப்பு சாம்பார்?
சாம்பார் செய்ய மாட்டோம், ரசம்.
சாம்பார் செய்ய மாட்டீங்க?
நல்லா இருக்காது, கொஞ்சம் சப்பன்னு இருக்கும்.
சப்புன்னு இருக்கும். ஆ, ஆ, ஆ.
சாப்பாடுல பிடிக்காது அவ்வளோ.
ஓஹோ.
இட்லியில இருந்தா, தோசையில இருந்தா பிடிக்கும்.
ம் ம் ம்.
சாப்பாடுல இருந்தா அது பிடிக்காது அவங்களுக்கு.
சாப்பிட மாட்டீங்க. கொஞ்சம் காரமா கார குழம்பு, ரசம் அந்த மாதிரி வைப்பீங்க.
ரசம், சாம்பார், கருவாடு குழம்பு சூப்பரா வரும்.
ம் ம். ஆனா அதிகபட்சம் நீங்க வந்து இந்த கவுச்சி தான் செய்வீங்க, கறி குழம்பு தான் வைப்பீங்களா?
கவுசு தான் தொக்கரமா.
சரிம்மா. காலைல சாப்பிட்டீங்களா?
பாருங்க.
ம்.
நல்லா இருக்குதா?
ஆ, நல்லா செவ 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 செவன்னு இருக்குங்க.
இல்ல, அவ்வளவு காரம் இருக்காதுண்ணா.
இருக்காதுல்ல?
இல்ல, இருக்காது.
லெமன் போட்டீங்களா?
லெமன் எல்லாம் இறக்க சொல்ல.
இனிமேதான் போடணும்.
இறக்க போடணும்.
இறக்கும் போது போடணும்.
இறக்க போல.
அது உள்ள போட்டா இப்போ
ஒரு மாதிரி ஆயிடும்.
ஒரு மாதிரி ஆயிடும்.
கசக்கும் கசக்கும்.
கசக்குமா? சரி சரி.
என்னன்னு சொன்னா அது எலுமிச்சை இல்ல, இன்னே கசக்கும். அந்த கொட்டை உயிந்துடுச்சுன்னா.
என்ன நீங்க விரும்பி சாப்பிடுவீங்க?
ஒரு காரக்குழம்பு, ஒரு மீன், ஒரு மாங்காய், ஒரு கரும்பு.
மாங்காய். கரும்பு.
சாப்பிட்டுடுவேன் எவ்வளவு வந்தாலும்.
இப்போ பொங்கலுக்கு கரும்பு நிறைய சாப்பிட்டீங்களா?
நிறைய சாப்பிட்டுட்டேன்.
ஆ, ஆ.
எப்படியோ ஒரு அஞ்சு ஆறு கடிச்சிடுச்சு.
அப்படியா?
நான் எட்டு வந்து குடிச்சுக்கினே இருக்கிறாங்க, நான்
இப்போ கூட ஒரு கரும்பு 100 ரூபாய் விற்கிறாங்களே.
ஓய்.
ரேஷன் கடையில் காசு கொடுத்தா வாங்கிங்களா?
இல்லையே, ரேஷன் கடை இல்லை, நான் தொலைஞ்சிருச்சு.
ரேஷன் கார்டு தொலைஞ்சிச்சா?
ரேஷன் கார்டு தொலைஞ்சிருச்சு, இப்போ 10 வருஷம் ஆயிடுச்சு, வாங்கல ஒன்றும்.
வேற வாங்குறது தானே?
போய் எழுதி போடல ரெண்டு பேர். எங்க போய் தொலைஞ்சிருச்சோ, எங்க தூங்கி எங்க தொலைஞ்சிருச்சாங்க.
பழைய கார்டு அந்த பழைய தொலைஞ்சு போச்சு அந்த கார்டு ஜெராக்ஸ் இருக்கா?
வீடு மீடு இல்ல. இல்ல, தெரியல. என் மாமனார் தான் போய் கேட்கணும். கேட்டு பார்த்து தான் சொல்லணும்.
ஓட்டு போடுறீங்களா? ஓட்டர் ஐடி இருக்கா?
ஓட்டு ஐடி இருக்கு.
ஓட்டு போடுவீங்களா?
ஆதார் கார்டு இருக்குது. ஓட்டு ஐடி, ஆதார் கார்டு. அது ஒரு ரேஷன் கார்டு தான் போச்சு.
சரி சரி. எல்லாம் புதுசு புதுசா அரசியலுக்கு நடிகர்லாம் விஜய்லாம் வந்துட்டாரு தெரியுமா?
இப்போ அரசியல் நடிகர் எல்லாம் வர்றாங்களாம்.
வராங்களாமா?
விஜயகாந்த் வந்தாரு, சினிமா நடிகர் தான். விஜய் இப்ப சினிமா நடிகர் தான். சிரஞ்சீவி சினிமா நடிகர் தான். எல்லா பேர் கட்சியில இப்போ நின்னுறாங்க.
கட்சிக்கு வந்துடுறாங்க.
பவன் கல்யாணம்
சிஎம்ல துணை வந்துடுறாங்களா?
அவனும் வந்துடுறாங்க. கட்சியில எல்லா பேரும் வர்றாங்க, ஏன்னு தெரியல.
எப்படி ஆந்திரா பத்தி பேசுறீங்க? ஆந்திரா போயிருக்கீங்களா?
நெல்லூர் தான்.
அப்படியா? சொந்த ஊரா?
இல்ல, எங்க அம்மா, நான் பிறந்தது செங்கல்பட்டு, வளர்ந்தது ஆந்திரா.
ஆந்திரா, ஓஹோ.
கல்யாணம் பண்ணி கொடுத்தது இப்போ மகாபலிபுரம்.
மகாபலிபுரம்.
அடிமா தர்லிஸ்.
சரி சரி.
बराबर धरता मार फोन में बोल, यो नाव मार फोन में बोल.
ஏய் ஏ அம்ஜா.
வீடியோ பிடிக்கும் போது யாரும் கத்த வேணாம், அவங்கவுங்களுக்குள்ள பேசிக்கணும்.
கொத்தமல்லி போடுறேன் நான்.
ஓகே, போடுங்க போடுங்க.
இப்போ இறக்க வைக்கிறோம்.
ஓகே, இறக்க போறீங்க. வந்துருச்சா? கறி வந்துட்டு இருக்குமா? Okay okay.
Bus
பா, நிறைய கொத்தமல்லி போடுறீங்க.
நல்லா இருக்கும்.
அப்பதான் நல்லா வாசனை.
சும்மாவே சாப்பிடுறாங்க வெள்ளைக்காரங்க கொத்தமல்லிங்க.
அப்படியா?
நம்ம சாப்பிடக்கூடாதா?
கரெக்டு தான்.
உடம்புக்கு ஹெல்த்துக்கு நல்லது தான் அது.
நல்லதான் நல்லதான்.
சும்மா தான் சாப்பிடலாம். பொரியில போட்டு சாப்பிட்றாங்க, எல்லாத்தையும் போட்டு சாப்பிட்றாங்க. நம்ம கறியில போட்டால் நல்லது தான் இருக்கும்.
சரி சரி சரி. அதான் அப்படியே வந்து ஒரு கிரேவி மாதிரி பண்ணிட்டீங்க.
கோயில். லாஸ்ட்ல எலுமிச்சக்காய் போட்டு இறக்க வச்சுட்டேன்.
ஓகே. நீங்க அந்த மிளகாத்தூள் போட்டதால அப்படியே அந்த கலர் மாறி இருக்கு. ஆனா அது காரம் இருக்காது, கலர் தான் இருக்கும்.
கலர் தான், காரம் இல்லை இது.
காரம் இருக்காது.
இருக்காது.
தக்காளி சாதம் மாரி கறி சோறு, கறி சாதம்.
இப்போ இன்னும் சப்பன் தான் இருக்கும். ஏன்னு சொன்னா காரம் இருந்தாலும் இது எலுமிச்சக்கால காரம் இருக்காது.
ஆனா நீங்க புளி கூட போடுவீங்களா? புளிக்கு பதிலா
புளிக்கு
போடுவோம்.
ஆனால் எலுமிச்சைக்கு போட்டால் நல்லா ருசி வரும்.
டேஸ்டா இருக்கும்.
பராபர்.
விறகு அடுப்பு தானாம்மா? கேஸ் இல்லையா?
இல்லைண்ணா, இதுதாண்ணா.
விறகு அடுப்பு தான்.
ஏன் சொல்றேன்னா, கேஸ் நம்ம வச்சா குழந்தைங்க தெரியாது, எடுத்து விட்டுச்சுன்னா வீட்டுக்காரர் பீடி குடிக்கிற ஆளாகி போச்சு.
ஆமா, ஆமா,
ஏதோ ஒண்ணு அந்த கேஸ் வீட்டுல இருந்து வெடிச்சு போச்சுன்னா குடும்பமோட போறதுதான்.
ம், ம், ம். சரி.
அதனால தான் நம்ம கொஞ்சம் பேர் கேஸ் வைக்கிறது இல்ல, கொஞ்சம் பேர் தெரிஞ்சவங்க வைக்கிறாங்க.
பயந்துங்கண்ணா.
ஒருவேளை கோவம் வந்துடுச்சுன்னா கூட நான் சத்துருவேன், நான் சத்துருவேன், கேஸ் வச்சு உள்ள சத்துருவேன்னு சொல்லிடுவாங்க.
பிளாக்மெயில் பண்றாங்களா?
இல்ல, பயம் வைக்கிறாங்க.
பயமுறுத்துறாங்க. ஆ?
கோவம் வந்துச்சு, நானே ரொம்ப வாட்டி என் வீட்டுக்காருக்கு பயம் வச்சுட்டு
ம், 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 ம். அதனால கேஸ் யூஸ்
சத்துடுவேன், நான் சத்துடுவேன், நான் சத்துடுவேன், என்ன தூக்க மாட்டிக்குவேன்னு சொல்லிக்கினே கிடக்குறேன்.
ஆ, ஆ, ஆ.
குடி மறந்துடுன்னு சொல்லிக்கினே இருக்கிறேன்.
முறைக்கிறாரு, ஏன் அதெல்லாம் சொல்றேன் அப்படின்னு. ஓகே, சூப்பர் சூப்பர் தலைவரே.
சூப்பரா இருக்குது, நான் சொல்றேன், எனக்கு பிடிக்கும்.
இவர்தான் வெள்ளைக்காரர் கூட ஃபாரின்ல சாப்பிடுறாரு.
கையில தப்புல சுத்தி
நான்
நாட்டாம இவர் தான்.
நாட்டாம புள்ள.
Super super.
சூப்பரா?
பக்காவா இருக்கு.
பக்காவா இருக்கும். காரம் காரம் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஓகே.
இங்க சப்பாத்தி பூரியில சாப்பிட்டா சூப்பரா இருக்கும்.
சூப்பரா இருக்குங்களா? சரி சரி.
பரவாயில்ல சார், சூப்பரா இருக்கு சார்.
சூப்பரா இருக்கு.
பரவாயில்ல, நாங்க செய்யறோம், சாப்பிடுறோம்.
சரிம்மா, சரி.
சார் வந்தாரு, எங்களுக்கு கறி சோறு அரிசி எல்லாம் வாங்கி கொடுத்தாரு. நாங்க ஆக்கணும், கோயம்பு சூப்பரா பண்ணோம். சாரால ஏலம் இன்னைக்கு ஒரு நாள் பொங்கலுக்கு நாங்க சாப்பிட்றோம் ஹாப்பியா. எல்லா பேரும் சர்ப்ரைஸ் பண்ணுங்க, சர்ப்ரைஸ் லைக் கொடுங்க.
ஓகே, ஓகே அம்மா, ஓகே, ஓகே. Thanks, thanks, நன்றி.
கோபால் கருப்பாணி.
ஓகேம்மா, பொங்கல்.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்துக்கள், ஹாப்பி பொங்கல், பொங்கல் வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி. வேற பொங்கல் வாழ்த்துக்கள் தலைவர். எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். Okay, okay.
ஜாலியா சோறு கோயம்பு சாப்பிட போறோம்.
Okay, okay, okay. Okay தம்பி, வரட்டுமா? பாய், பாய்.